Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக, கர்த்தருடைய மகிமையும் ஜெயமும் வெளியரங்கமாகிற ஆண்டாக இந்த புது ஆண்டை கர்த்தர் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் இந்த ஆண்டு முழுவதும் உங்களை காப்பாராக, ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக தேவன் யாவையும் செய்து முடிப்பாராக, ஜெயம் கொடுப்பாராக. இந்த நாளிலிருந்து உங்களை விடுவித்து மேன்மைப்படுத்துவாராக, உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. ஹல்லேலூயா. இந்த ஆண்டை கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும் ஆண்டாக ஆசீர்வதிக்கிறார். பிரியமானவர்களே, கடந்த ஆண்டு முழுவதும் நம்மை கண்ணின் மணி போல காத்தார், நடத்தினார், பாதுகாத்தார். எல்லாவற்றுக்காய் நன்றி சொல்லுவோம். இந்த புதிய ஆண்டிலே கூட கர்த்தர் உங்களுக்காக தீர்க்க தரிசனமான வாக்குத்தத்தத்தை பேசியிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தின் வார்த்தையிலே ஒரு முக்கியமான வார்த்தை தான் சங்கீதங்களின் புஸ்தகம் 126ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. பெரிய காரியங்களை செய்கிற கர்த்தர் இந்த ஆண்டு நமக்கு வெளிப்பட்டிருக்கிறார். கவலைப்படாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். இந்த வருஷம் ஏதோ ஒரு பெரிய காரியத்தை தேவன் முன்குறித்திருக்கிறார். உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் கையின் பிரயாசத்துக்காக, இதுவரை நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற காரியங்களுக்காக, காத்திருக்கிற வேண்டிக் கொண்டிருக்கிற காரியங்களுக்காக, உங்களுடைய விசேஷித்த காரியங்கள், ஆவிக்குரிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவர் பெரியவர். ஆமென். பெரிய காரியங்களை செய்கிற கர்த்தர் நிச்சயம் செய்து முடிப்பார். ஆதி ஆகமத்திலே நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் ஆபிரகாமை சந்திக்கிறார். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் சந்தித்த தேவன் வாக்கு பண்ணுகிறார், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. அதே தேவன் அவனுக்கு 100 வயதாகும் பொழுது வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறார். பெரிய காரியமாக சாராளை கடாட்சிக்கிறார். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தாம் சொல்லி இருந்தபடியே சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஹல்லேலூயா. உரைத்தபடியே, வாக்கு பண்ணினபடியே பெரிய காரியமாக கர்த்தர் செய்தார். விசுவாசத்திலே ஆபிரகாம் தேவனை முற்றிலுமாய் சார்ந்து கொண்டார்.
ஆபிரகாம் விசுவாசத்திலே நீதிமானாய் மாற்றப்பட்டான். இந்த வருஷம் விசுவாசத்திலே நாம் கர்த்தரை சார்ந்து கொள்ளுவோம். வாக்குத்தத்தத்தின் மேல் விசுவாசமாய் வைத்த ஆபிரகாமை போல அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பினது போல, வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிற தேவனை மகிமைப்படுத்தினது போல நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய காரியங்களை சொல்லியிருக்கிறபடியே செய்வார். உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படியே நிறைவேற்றி உங்களை மகிழச் செய்வார். ஹல்லேலூயா. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அன்னாள் என்ற ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார். அன்னாளுக்கு ஒரு நல்ல ஆண் பிள்ளையை கொடுத்தார். சாமுவேல் என்று சொல்லுகிற அந்த வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார். பிரியமானவர்களே, அன்னாள் வாழ்க்கை ஜெபத்திலே ஒரு பெரிய காரியத்தை பெற்றுக்கொண்டாள். ஹல்லேலூயா. நாம் ஜெபிக்கும் பொழுது பெரிய காரியங்களை செய்வார். கவலைப்படாதீங்கள். இந்த வருஷம் உங்களுடைய ஜெபம் பெரிய காரியங்களை கொண்டு வரும். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து ஜெபியுங்கள். வாக்கு பண்ணினவர் நிச்சயம் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பெரிய காரியங்களை செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் குடும்பமாக தனியாக நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்க ஆரம்பிங்கள். மூன்றாவதாக தேவனுடைய ஜனங்களை கர்த்தர் புறப்பட பண்ணினார் என்று சொல்லி 105ஆம் சங்கீதம் 41ஆம் வசனம் 42ஆம் வசனத்திலே அவர்களை தேவன் புறப்பட பண்ணினார். அவர்கள் 430 வருஷத்தின் அடிமைத்தனத்தின் வீட்டில் இருந்த பொழுது கர்த்தர் புறப்பட பண்ணினார். இந்த வருஷம் உங்களை புறப்பட பண்ணுவார். விடுதலைக்கு நேராய், பலத்துக்கு நேராய், சுகத்துக்கு நேராய், ஆசீர்வாதத்துக்கு நேராய். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, பெரிய காரியங்களை செய்கிற ஆண்டாக எங்களுக்கு நீர் கொடுத்து நீர் பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறீர். இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனித்தனியாய் பெயர் பெயராய் குடும்பம் குடும்பமாக ஆசீர்வதிப்பீராக. விசுவாசத்திலும் ஜெபத்திலும் கர்த்தரை சார்ந்து கொண்டிருக்கிற நம்பிக்கையிலும் ஒவ்வொரு நாளும் இவர்களை ஆசீர்வதியும். 365 நாளும் பிரதிஷ்டையோடு ஆசீர்வதியும். இவருடைய வேலைகளை ஆசீர்வதியும், சம்பாத்தியங்களை ஆசீர்வதியும். பெரிய காரியங்களை செய்வீராக. ஒவ்வொருவரும் இந்த நாளிலிருந்து பெரிய காரியங்களை பெற்றுக்கொள்வார்களாக. விசுவாசத்திலே, ஜெபத்திலே, கர்த்தரை சார்ந்திருக்கிறதிலே உறுதியாயிருப்பார்களாக. நீர் தாமே ஜெயம் கொடுக்கிற தேவன். ஒவ்வொருவருக்கும் இப்பொழுது ஒரு அற்புதம் செய்யும். வியாதிகள், பலவீனங்கள், தடைகள், குழப்பங்கள், போராட்டங்கள் விலகட்டும். பெரிய காரியங்களை செய்கிற தேவனை விசுவாசித்து ஒவ்வொரு நாளும் வாக்குத்தத்தத்தை பிடித்து ஜெபிக்கிறவர்களாய் ஆசீர்வதியும். நிச்சயமாய் ஒவ்வொரு குடும்பத்தையும் விடுதலையாக புறப்பட பண்ணி ஆசீர்வாதத்துக்கு நேராக நீர் தாமே நிலை நிறுத்துகிறீர். நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், மகிழ்ந்திருக்க செய்வார். God bless you.